theekkathir நேயர்களுக்கு வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர்ல முக்கிய பங்காற்றிய கர்னல் சோஃபியா குரேஷி குறித்து அவரை தீவிரவாதிகளோட தொடர்பு படுத்தி பேசிய மத்திய பிரதேசத்தினுடைய பாஜக அமைச்சர் விஜய் ஷாவினுடைய பேச்சுக்கு இன்னைக்கு நாடு முழுவதும் உச்சநீதிமன்றம் உட்பட பலரும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அவர் என்னதான் பேசினாரு அப்படின்னு பார்த்தா, நம் சகோதரிகளினுடைய குங்குமத்தை அழித்தவர்களுக்கு அவர்களின் சகோதரிகளை அனுப்பியே Modi பழி தீர்த்துட்டாரு அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது பயங்கரவாதிகளினுடைய சகோதரி அப்படின்னு சொல்றாரு, பாகிஸ்தானியர்களினுடைய சகோதரி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கர்னல் சோஃபியா குரேஷி ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவங்கள தீவிரவாதிகளோட தொடர்பு படுத்தி பேசியிருக்காரு. இந்த பேச்சுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவிச்சதுக்கு பிறகு மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்ததுல இவர் மீது நான்கு மணி நேரத்துக்குள்ள உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த வழக்கை ரத்து செய்யக்கூறி இவரே மேல்முறையீடு பண்ணதுல உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் பொறுப்போட நடந்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல நடந்துகிட்டதை ஏத்துக்கவே முடியாது இவருடைய பேச்ச, அதனால இவருடைய வழக்குகள் எதையுமே ரத்து பண்ண முடியாது அப்படின்னும் இவர் திரும்பவும் மாநில உயர்நீதிமன்றத்தை தான் நாடணும் அப்படின்னும் உத்தரவிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவருக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பலரும் கண்டனங்களை தெரிவிச்சதுக்கு பிறகு தாம் பேசினது தவறு அப்படின்னும் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னும் இவர் மன்னிப்பையும் தெரிவிச்சிருந்தாரு. இவர் தெரியாம பேசக்கூடிய ஒருவரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இதுக்கு முன்னாடி பல அவதூறு பேச்சுகள் பேசி மன்னிப்பு கேட்டு தன்னுடைய பதவியவே இழந்திருக்காரு, மீண்டும் பதவியும் ஏத்திருக்காரு. இப்படிதான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங்கினுடைய மனைவி குறித்து ரொம்பவே மோசமான முறையில பாலியல் ரீதியா பேசினதுக்காக அன்னைக்கு ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருநங்கைகளுக்கு எதிராக அவதூறான வகையில பொதுவெளியில பேசினார் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய கண்டனமும் எழுந்துச்சு. அன்னைக்கும் இது குறித்து பிற்காலத்துல மன்னிப்பும் கேட்டாரு. அதற்கு பிறகு அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல ராகுல் காந்தியினுடைய திருமணம் குறித்து தேவையில்லாத விஷயங்களை பேசினாரு அப்படிங்கிறதுக்காகவும் கண்டனங்கள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது ஜெய்ஹிந்த் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களை அவர் பேசினாரு அப்படிங்கிறதுக்காகவும் அவர் பேச்சுக்கு கண்டனங்கள் எழுந்துச்சு. இப்படி பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அதுக்கு கண்டனம் எழுந்து மீண்டும் மன்னிப்பு கேட்கவும் செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி ஒரு அமைச்சரா இத்தனை ஆண்டுகளா தொடர்றாரு அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழும்புது. அவருக்கு தான் மத்திய பிரதேசத்துல அதிக அளவுல வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கட்சியும் அந்த அரசாங்கமும் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனையே கடிச்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்ததுல இருந்து அந்த தாக்குதல்ல உயிரிழந்த அந்த கடற்படை வீரனினுடைய மனைவியில ஆரம்பிச்சு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காஷ்மீரி இஸ்லாமிய மாணவர்கள் தாக்குதலுக்கு உள்ளானதிலிருந்து அதற்கு பிறகு ஒன்றிய அரசின் முகமா செயல்பட்ட விக்ரம் மிஸ்ரி அவர் போர் நிறுத்தத்தை அறிவிச்சார் அப்படிங்கிறதுக்காகவே அவரை மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தையே இழுத்து அவர் மீது ப அவதூறுகளை பரப்புனது, அவங்க குடும்பத்தின் மீது சர்ச்சைக்குரிய வகையில பேசினது, இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயங்கரவாதிகள் இந்தியாவை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, அதாவது இந்தியால மத கலவரத்தை தூண்டணும், இந்தியாவை ரெண்டா பிரிக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சாங்களோ, அதுக்கு சற்றும் குறைவில்லாம தான் இங்க இருக்கக்கூடிய பாஜக அமைச்சர்களும் இந்துத்துவ அமைப்புகளும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கர்னல் சோஃபியா குரேஷி விஷயத்திலையும் அதுதான் நடந்திருக்கு. சோஃபியா குரேஷி பயங்கரவாதிகளுக்கு எதிராக துணிச்சலோட செயல்பட்டு இந்தியாவுக்காக போராடின ஒரு ராணுவ அதிகாரி. அவங்க இஸ்லாமியரா இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்துக்காக மதத்தின் அடிப்படையில அவங்க குறிவைக்கப்படுறது நிச்சயமா கண்டிக்கத்தக்க ஒண்ணு. ஆனா இது குறித்து இப்ப வரைக்கும் இந்த அரசாங்கம் வாயே திறக்கல. இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்தது பாதுகாப்பு அமைச்சகத்தின் தோல்வியே அப்படிங்கிற மறைக்கிறதுக்காக தான் நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீது தேவையில்லாத வெறுப்புகளை பேசுறது, வெறுப்பு பேச்சுக்களை பேசுறது, மத கலவரங்களை தூண்டுற விஷயங்கள்லாம் செய்யறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இப்படி அந்த கடற்படை வீரரினுடைய மனைவி குறித்து வெறுப்பு பேச்சுக்கள் பேச வரும்போது இந்த அரசாங்கமும் நாட்டினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எந்த ஒரு எதிர்பேச்சுமே பேசல. இந்த ஒன்றிய அரசும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காஷ்மீரி இஸ்லாமிய மாணவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் போது கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இந்த ஒன்றிய அரசும் வாயே திறக்கல. அடுத்ததா ஒன்றிய அரசின் முகமா இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல செயல்பட்ட விக்ரம் மிஸ்ரி போர் நிறுத்தத்தை அறிவிச்சதுக்கு அவர் மீது பரப்பப்பட்ட அவதூறுகளுக்கு எதிராகவும் இப்ப வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சோஃபியா குரேஷி குறித்து இந்த அமைச்சர் பேசினதுக்கும் கடந்த ரெண்டு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு அவர் பேசி, ஆனால் இப்ப வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இது குறித்து அவர் சொந்த கட்சிக்காரர் தான் பேசியிருக்காரு, அதுக்காக கூட எந்த ஒரு எதிர்பேச்சுமே இங்க இருக்கக்கூடிய Modi யோ இல்ல அமித்ஷாவோ பேசல. இப்ப மட்டும் இல்லாம எப்பவுமே சிறுபான்மையினர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை பேசுறதும் இங்க மத கலவரத்தை தூண்டுறதும் தான் இந்த பாஜக அரசினுடைய மனநிலை. அதே தான் இப்பவும் நடந்திருக்கு. இப்படி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அமைதியா இருக்கிறதையும் ஒன்றிய அரசாங்கம் இது எல்லாத்தையும் ஆதரிக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்தியாவினுடைய பலமா பார்க்கப்படுற இந்த ஒற்றுமையை சிதைக்க நினைச்ச தீவிரவாதிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவா கும்பலுக்கும் RSS பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்னே தெரியாம போற அளவுக்கு தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுகளுக்கு எதிராக ஒன்றிய அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்காத நேரத்துல கூட மத்திய பிரதேசத்தினுடைய உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை விசாரிச்சதும் உச்சநீதிமன்றம் இந்த அமைச்சருக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சதும் ஓரளவுக்கு நமக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துது.